டிவிடெண்ட் பே பண்ணுற ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் அவசியம் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து நான் எப்படி வந்து டிவிடெண்ட் இந்த PGINVIT வந்து நான் வாங்குறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். டிவிடெண்ட் வாங்குறது மாத்திரம் முக்கியம் இல்லை, அதே நேரத்தில் நீங்கள் முதலீடு பண்ணியிருக்க அந்த ஸ்டாக்கோட வளர்ச்சியும் முக்கியம். அதனால் டிவிடெண்ட்டுக்காக மாத்திரம் இப்படிப்பட்ட ஸ்டாக்கில் முதலீடு பண்ணணுமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் ஓனாக நீங்கள் தீர்மானிச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாசிவ் இன்கம் ஸ்ட்ரீம் வந்து, அதாவது நமக்கு வரக்கூடிய அடிஷ்னல் வருமானத்தை வந்து எப்படி நம்ம கிரியேட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக PGINVT அப்படின்றால என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டாக்கை பற்றி பலருக்கும் தெரியும். இதை பார்த்தீங்கன்னா பவர் கிரிட் கார்பரேஷனோட ஒரு ரீட் மாதிரியான ஒரு முதலீடுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து முதலீடு பண்ணி பலரும் வந்து தன்னோட கையை சுட்டுக்கிட்டாங்க. ஈவன் இன்க்ளூடிங் என்னையும் நான் சேர்த்து சொல்வேன். இதில் வந்து முதலீடு பண்ணவங்களுக்கு வந்து என்ன காரணத்தாட்டு முதலீடு பண்ணாங்க, டிவிடெண்ட் எப்போ வரும் என்னங்கிற அந்த ஃபுல் டீட்டெயிலே தெரியாது. யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கிறதுக்காக நாமளும் இப்படிப்பட்ட டிவிடெண்ட் நமக்கு வரணும், நமக்கும் வந்து ஒரு வருமானம் மாதிரி ஒரு ஸ்ட்ரீம் நம்ம கிரியேட் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு பலரும் கருதி தான் வந்து இப்படிப்பட்ட ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணாங்க. பட் அந்த தேர்ந்தெடுத்த டைமும் அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸும் வந்து நம்ம கரெக்டான டயத்தில் நம்ம முதலீடு பண்ணுறது வந்து எவ்வளோ முக்கியங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு 2-3 எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். பட் அதே நேரத்தில் எந்த டயத்தில் நம்ம இதில் முதலீடு பண்ணால் நமக்கு இன்னும் வந்து குறைந்த விலையில் அதிகமாக வந்து நம்ம எப்படி டிவிடெண்ட் வாங்குறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது power grid infrastructure investment trust அப்படிங்கிற இந்த PGINVT தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது கடந்த ஒரு நாளில் வந்து இதோட ஏற்ற இறக்கங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, காலையில் ஸ்டார்டிங்கில் வந்து இது 95.48 ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து விலை குறைஞ்சி 95.27 வரைக்கும் போச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இது முடிஞ்சது வந்து 95.94 வரைக்கும் போயிட்டு திருப்பி அகைன் வந்து ஒரு 95.52 அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. இதோட 1 வீக்கோட நீங்கள் க்ரோத் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாம் பாசிட்டிவாக தெரியும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தப்போ வந்து இதோட ப்ரைஸ் 94.75 இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து திருப்பி இங்கே அதிகரிச்சுட்டு, அதாவது 96.46 வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பி இந்த இடத்துல ஃபாலோ ஆனிச்சு. எகெயின் வந்து ஒரு சின்ன மூவ்மெண்ட் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இதே நீங்கள் ஒரு மாதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் வந்து ஒரு பாசிட்டிவிட்டியை நீங்கள் பார்க்க முடியும். அந்த பாசிட்டிவிட்டியை நீங்கள் பார்க்குறதுக்கு அப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ட்ராப்பை நீங்கள் பார்க்குறீங்க. ஏன் இந்த ட்ராப் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல வந்து அவங்க டிவிடெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணி டிவிடெண்ட் கொடுத்தாங்க. டிவிடெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸோட விலை குறைஞ்சிரும். அதனால தான் வந்து 97லேருந்து இது விழுந்து 94 அப்படிங்கிற அளவுக்கு விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் திருப்பி ப்ரோக்ரஸ் ஆகி திருப்பி ஒரு ஸ்லைட்லி ஒரு ஏற்றம் இறங்கிட்டு திருப்பி இப்படி போயிட்டுருக்கு. இதை நம்ம ஒரு வருஷத்தோட கால்குலேஷனில் பார்க்கலாம். அப்படி நம்ம ஒரு வருஷத்தோட கால்குலேஷனில் பார்த்தாலும் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து பக்காவாக வந்து இந்த ஸ்டாக் வந்து நல்ல ஒரு விலையேற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு நீங்கள் நம்புவீங்க. பட் இது உண்மை கிடையாது. இதில் வந்து நம்ம எப்படி வந்து மாட்டிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போ ஒரு ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸுங்கிறது அதோட வேல்யூங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதோட டிவிடெண்ட் ஈல்டு வந்து 12.56 இருக்குது. இதோட PE ratio பார்த்தீங்கன்னா 7.39 தான் இருக்குது. பட் இருந்தாலும் இது எந்த அளவு குறைஞ்சதுலேருந்து இப்போ ஏறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 75லேருந்து கிட்டத்தட்ட வந்து 96, 90, 798 அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கு. இதோட இந்த ஒரு வருஷத்தோட கால்குலேஷன் மாத்திரம் நீங்கள் பார்க்காதீங்க, இதில் 5 வருஷத்தோட டீட்டெயில் எடுத்து பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப இதில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான இதோட ப்ரைஸ் வந்து 139 அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இதோட விலை சரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ சரிய ஆரம்பிக்கிறப்ப எல்லோரும் நம்ம பண்ணுற தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஓகே 140 ரூபாலேருந்து வந்து இது 100 ரூபாய்க்கு வந்துருச்சு, இதில் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு வந்து பலரும் முதலீடு ஆரம்பித்தாங்க. முதலீடு ஆரம்பிச்சு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இறங்கிக்கிட்டே வந்துகிட்டு இருந்துச்சு மார்க்கெட்டில். ஸோ யாரெல்லாம் வந்து இந்த 100 ரூபாயிலேருந்து 120 ரூபாய்க்குள்ளே வாங்கினாங்களோ அவங்களுக்கு வந்து எகெயின் இது தொடர்ந்து விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. எந்த ஒரு பாசிட்டிவும் நம்ம பார்க்க முடியல. அப்படி விழுந்து விழுந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 140 ரூபாய்க்கு யார் வாங்கினாங்களோ அவங்க வந்து நினச்சி பாருங்கள், 75 ரூபாய்க்கு வந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 50% ஆஃப் the போர்ட்ஃபோலியோவில் அவங்களோட வேல்யூ குறைஞ்சிருக்கும். ஸோ இந்த இடத்துல இந்த ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் விட்டுட்டு வெளியேறிடுவாங்க. யாருக்கும் வந்து இதை வந்து ஹோல்ட் பண்ணி இருக்கணும் அல்லது நம்ம வந்து அதிக விலை கொடுத்து வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது தெரியாது. அவங்க கரெக்டான ப்ரைஸில் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைச்ச டிவிடெண்டே வந்து பெரிய அளவில் இருந்திருக்கும். பட் அதற்காக நம்ம ஹோல்ட் பண்ணியிருக்கணும். அந்த ஹோல்டிங் கெப்பாசிட்டி இருந்தால் மாத்திரம் இப்படிப்பட்ட டிவிடெண்ட் ஸ்டாக்கில் முதலீடு பண்ணலாம். அது மாத்திரம் இல்லாமல் இது வந்து ஒரு பிஎஸ்யூவாக இருக்கிறதுனால வந்து பெரிய ஒரு மூமெண்டம் நம்மளாட்டி இதில் இந்த ஸ்டாக்கில் வந்து பெரிய அளவில் நம்ம பார்க்க முடியாது. அதனால் வந்து இந்த ஸ்டாக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் ஆல்மோஸ்ட் ஒரு 75 ருபீஸில் வாங்கியிருந்தாங்கன்னா நல்ல ஒரு ப்ரைஸில் வாங்கியிருக்காங்க. ஏன்னா குறைந்த விலையில் வாங்குறப்ப டிவிடெண்டும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறப்ப வந்து நாம் பெரிய அளவில் வந்து நம்மளோட முதலீடு போடுற தேவை கிடையாது. இப்போ 94.5 அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. இது வந்து குறைஞ்சி ஒரு 85ஓ அல்லது ஒரு 80 அப்படிங்கிற அளவுக்கு வந்தாலே பெரிய விஷயம். பட் வருமானம் தெரில. அப்படி வந்துச்சுன்னா அந்த டயத்தில் வந்து மேலும் முதலீடு பண்ணி இந்த டிவிடெண்ட் வருமானத்தை நம்ம பெரிய அளவில் ஈல்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது நான் இங்கே சொல்லிக்கிறேன். இதோட டிவிடெண்ட் எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதோட ஃபினான்ஷியல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய ஒரு, அதாவது இந்த கம்பெனி வந்து ஆஹா ஓஹோ அப்படிங்கிற அளவுக்குலாம் நம்ம சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெவன்யூனா பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 2023, 24, 25லாம் நம்ம பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான் இருக்குது. ஒரு பெரிய ஒரு க்ரோத்தோ இல்லை அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்க முடியுது. நாம் இதில் இந்த நிறுவனத்தோட பேலன்ஸ் ஷீட்டை பார்க்கலாம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் சொன்னது மாதிரி 2022 911 crores வந்து அசெட் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 912 அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஒன்றும் பெரிய அளவில் க்ரோத்தில் நமக்கு சேஞ்சஸ் கிடையாது. இதை வந்து டிவிடெண்ட் வாங்கி நீங்கள் வச்சுக்கணுன்றா இப்படிப்பட்ட இந்த PGINVITல நீங்கள் முதலீடு பண்ணலாம். அதற்கு அடுத்தது இதோட பியர் கம்பேரிசன் இங்கே இருக்குது. பியர் கம்பேரிசன் வந்து டாடா பவர்லனா கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அதை விட வந்து இது கொஞ்சம் பெட்டராக ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்க மாதிரி தான் உங்களுக்கு கிராஃபில் நீங்கள் பார்க்குறீங்க. அதற்கு அடுத்தது இதில் வந்து ப்ரொமோட்டர் யார் ஹோல்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் இருக்குது. ஈவன் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் வந்து என்ன ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் நீங்கள் பார்க்க முடியும். எல்லாம் பார்த்தீங்கன்னா சில மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள்லாம் வந்து டெட் ஃபண்ட் மாதிரியான நிறுவனங்கள்லாம் வந்து இதில் முதலீடு பண்ணியிருப்பாங்க. அதற்கு அடுத்தது இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், இப்போ வந்து டிவிடெண்ட் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரிங்கிறது இந்த இடத்துல நீங்கள் பார்க்க முடியும். இதை வந்து நான் உங்களுக்கு மணி கண்ட்ரோல் வெப்சைட்லையும் காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து டிவிடெண்ட் வந்து எப்பெல்லாம் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நவம்பரில் வந்து ஒரு 3 ரூபா கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஆகஸ்ட்லையும் கடந்த ஆகஸ்ட்லையும் 3 ரூபா கிடச்சிருக்கு. அப்புறம் மேலே ஒரு 3 ரூபாவும் திருப்பி இதில் ஜானில் ஒரு 3 ரூபாய் கிடச்சிருக்கு. அதாவது நீங்கள் ஆல்மோஸ்ட் இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 ரூபாய் உங்களுக்கு டிவிடெண்டாக கிடச்சிருக்கு. இதே நீங்கள் வந்து ஒரு ஐடிசியில் கொண்டு போய் உங்கள் பணத்தை போட்டிருந்தீங்கனாலும் 407 ரூபாய் 8 ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஸ்டாக்கோட வேல்யூ இருக்குது. பட் இருந்தாலும் அதோட டிவிடெண்ட் ஈல்டு இந்த அளவு இருக்கா அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் சந்தேகம்தான். பட் இருந்தாலும் ஐடிசியில் என்னோடய ஹோல்டிங் இருக்குது. நான் எவ்வளோ டிவிடெண்ட் வாங்குறேன் என்னங்கிறத இன்னும் டீட்டெயிலாக வந்து வரும் நாட்களில் நான் உங்களுக்கு பதிவிடுறேன். ஸோ இப்படி பார்க்குறப்ப இது 2024லேயும் வந்து 3 ரூபாய் மினி டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க, 2023லேயும் கொடுத்துருக்காங்க, 2021 தான் வந்து இது லான்ச் பண்ணாங்க. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இதை இவங்க டிவிடெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. 2021 வந்து 4 ரூபா 50 காசு தான் கொடுத்துருந்தாங்க. பட் அது ஆரம்ப நாட்களாக இருந்ததுனால 2022 பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க, 3 ரூபா மேனி. ஸோ 12 ரூபா வந்து ஒவ்வொரு வருடம் வந்து உங்களுக்கு டிவிடெண்ட் கிடைக்குது. இதை விட வேறு உங்களுக்கு வேறு என்ன வேணும்? இப்போ நான் 3 லட்ச ரூபாய் நான் முதலீடு பண்ணதில் வந்து எனக்கு கிடைச்ச ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,633 ரூபாய் கிடச்சிச்சு. இது வந்து 4 குவார்ட்டருக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும். வந்து உங்களுக்கு ஒரு வருஷத்தில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 40,000 ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு டிவிடெண்ட் வருமானமாக நீங்கள் வாங்கிடுவீங்க. சப்போஸ் உங்களோட முதலீடு வந்து ஒரு 15 லட்ச ரூபாய் இருக்கும் பட்சத்தில் வந்து ஒரு தடவை வந்து டிவிடெண்ட் வந்து ஒரு 40,000 ரூபாய் மேனி நீங்கள் டிவிடெண்ட் வாங்க முடியும். ஸோ அப்படி பார்க்குறப்ப வருஷத்துக்கு 4 டிவிடெண்ட் வர்றப்போ வந்து 1.5 லட்ச ரூபாய் 1,60,000க்கு மேலே உங்களால் டிவிடெண்ட் வாங்கிக்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பாசிவ் இன்கம் மாதிரி நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு அட்ராக்ஷனுக்காக நான் சொல்லலை. பட் இருந்தாலும் வந்து இப்படிப்பட்ட ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு இதெல்லாம் சரி வருமா என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுங்கள். இந்த ஸ்டாக்கை பற்றின விவரங்கள் வந்து என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். மற்றபடி நான் வந்து எந்த ஒரு ஃபினான்ஷியல் அட்வைஸும் கிடையாது, நான் செபி ரெஜிஸ்டர்டும் கிடையாது. அதனால் நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் உங்கள் ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு இதுக்கு சரி வருமா என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுறது நல்லது அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பவர் கிரிட்லேருந்து வந்து 3 ரூபாய் மெனி டிவிடெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. வரும் நாட்களில் இன்னும் வரும் காலங்களில் வந்து டிவிடெண்ட் எவ்வளோ வரும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு கேரண்டி கிடையாது. இது வரைக்கும் வந்து 3 ரூபாய் மெனி 2021லேருந்து இன்றைக்கி டேட் வரைக்கும் கொடுத்துட்டாங்க. இன்னும் வரும் நாட்களில் வர்ற ஜனவரியில் வந்து அடுத்த டிவிடெண்ட் வரும். அது சம்மந்தமாக வந்து டிவிடெண்ட் கிடச்சிருச்சா இல்லையாங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்த வீடியோவில் வந்து PGINVITல வந்து எப்படியெல்லாம் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க, என்னென்ன காலகட்டங்களில் முதலீடு பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். குறைவான விலையில் வந்து நம்ம ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் வாங்குறப்ப நமக்கு டிவிடெண்ட் வந்து அந்த தொகை வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து எப்போ ஒரு சரிவு வருதோ அந்த சரிவை பயன்படுத்திக்கிட்டு இப்படிப்பட்ட ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறதை பற்றி நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். I hope இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.